வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. சந்திரன் ராசியில் இருந்து 12ஆம் வீட்டில் ராகு அமைவதால் நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்தால் அதன் பலனை பற்றி யோசித்து மன அமைதியின்மை ஏற்படலாம். இதனால் குடும்பத்தில் குழப்பமான சூழல் ஏற்படும். வாகனம் ஓட்டுபவர்கள் இந்த வாரம் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் தொலைபேசியில் பேசுதல், வேகமாக ஓட்டுதல் போன்ற போக்குவரத்து விதிகளை மீறலாம். அதற்காக அதிக அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். நிதி இழப்பை ஏற்படுத்துவதைத் தவிர உங்கள் நேரத்தையும் வீணடிக்க வேண்டியிருக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எடுக்கும் எந்த முக்கிய முடிவுகளிலும் உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவை பெற மாட்டீர்கள். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் தனிமையாக உணருவீர்கள். மேலும் அவர்களிடமிருந்து விலகிச் செல்ல நீங்கள் நினைக்கலாம். உங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் நீங்கள் அறுவடை செய்ய விரும்பினால் உங்கள் மனதை நேர்மறையாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரங்கள் உங்கள் தொழிலுக்கு வழக்கத்தை விட முக்கியமானதாக இருக்கும். இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த ராசி மாணவர்கள் தங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்ற இந்த வாரம் தங்கள் படிப்பைத் தவிர தங்கள் நேரத்தை செலவிடலாம். இருப்பினும் அதன் எதிர்மறையான விளைவுகளை நீங்கள் உணரும் நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் பார்வையில் நேர்மறையை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் சொந்த முயற்சியால் உங்களைச் சுற்றியுள்ள மூடுபனியை அகற்ற வேண்டும். ஏனெனில் இந்த தூசியே உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிலிருந்து வெளியே வந்து ஏதாவது நல்லது செய்ய வேண்டிய நேரம் இது. வியாழன் சந்திரன் 12வது வீட்டில் அமைவதால் இந்த வாரம் தேவையில்லாத பொருட்களை வாங்குவதன் மூலம் தேவையில்லாமல் செலவு செய்யலாம்.
அத்தகைய சூழ்நிலையில் எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்த வேண்டும். இந்த வாரம் உங்கள் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். ஆனால் சில சிறிய விஷயங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வீட்டில் அமைதியை கெடுக்கும். அதன் காரணமாக அவர்கள் மீது உங்கள் மனதில் தவறான உணர்வுகள் எழும் வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் ராகு சந்திரன் 11ஆம் வீட்டில் அமைவதால் உங்கள் வருமானத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் கடின உழைப்பு பணியிடத்தில் நிச்சயம் பலன் தரும். அதனால் நீங்கள் உண்மையிலேயே தகுதியான அனைத்து நல்ல முடிவுகளையும் பெற முடியும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஆணவத்தின் காரணமாக எந்த வேலையையும் முழுமையடையாமல் விடாதீர்கள். இல்லையெனில் அது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த வாரம் அனைத்து மாணவர்களும் தங்கள் கவனத்தை அதிகரிக்க தியானம் மற்றும் யோகாவின் உதவியை எடுத்துக்கொள்ளுமாறு குறிப்பாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் சூழ்நிலைகள் பாதகமாக இருந்தால் அவர்கள் எப்போதும் அவசரமாக செயல்படாமல் அமைதியாக இருக்க முயற்சிக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 11ஆம் வீட்டில் ராகு அமைவதால் இனிப்பான உணவுகளை உண்ண வேண்டும் என்ற ஆசை உங்கள் மனதில் எழலாம். அதை நீங்கள் நிறைவு செய்வதையும் காணலாம். ஆனால் இந்த நேரத்தில் உங்களின் இந்த ஆசை உங்களுக்கு நீரிழிவு அல்லது எடை அதிகரிப்பு போன்ற நீண்ட கால பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கடந்த காலத்தில் லாபம் ஈட்டுவதற்காக ஒப்பந்தம் செய்த தொழிலதிபர்கள் இந்த வாரம் பெரிய சுப ராசியை பெறலாம். உங்கள் ஒப்பந்தம் வெற்றியடையும் சாத்தியம் இருப்பதால் விரைவில் உங்களுக்கு பணம் அல்லது லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பலர் உங்களுடன் நேரடியாக பேசுவதைக் காண முடியாது. இதற்கு காரணம் நீங்கள் உங்களை உயர்ந்தவராக கருதுவதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போதும் உங்களையே மேலே நிறுத்தாமல் மற்றவர்களின் எண்ணங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
சந்திரன் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்களின் அடிப்படையில் நல்ல பலன்களை தரும். ஏனெனில் இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். இது தவிர இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு சில பயணங்களால் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களுக்குப் பிறகு இந்த வாரம் கல்வித்துறையில் விரும்பிய பலன்களை பெறலாம். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களிடமிருந்து கூடுதல் கடின உழைப்பு தேவைப்படலாம். ஆனால் வார இறுதியில் நீங்கள் பல நல்ல மற்றும் சாதகமான முடிவுகளை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். எனவே எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகி நல்ல நேரங்களுக்காக காத்திருங்கள். உங்கள் கடின உழைப்பை தொடருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.